ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்க Vijay.
This is Prasithya Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக பிரசித்யா வீடியோஸ்ட்டு வந்து எல்லாம் என்ன கேட்டீங்க, பிரசித்யா டான்ஸ் ரீக்ரியேஷன் ஏதாச்சும் பண்ணுங்க, ரொம்ப நாளாச்சு டான்ஸ் ஆடி ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால ஆஃப்டர் லாங் கேப் பிரசித்யா எக்ஸாமுக்கு நடுவில் ஒரு லீவ் இருந்துச்சு. அதனால இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க ஒரு சூப்பரான பாட்டு ரீக்ரியேட் பண்ணோம். என்ன பாட்டு? மல்லிகை.
Feelings.
அதில் வந்து அந்த பிட்டு என்ன பிட்டு,
மல்லிகை மணுக்கு எவ்வளோ கண்ணை வச்சு நிக்கடோ
அந்த பாட்டை எங்களுக்கு பாட தெரியல. அந்த ஒரு பீஸ் தான் இப்போ வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். அதோட பிடிஎஸ் அந்த ரீக்ரியேஷன் எப்படி வந்திருக்கு, பிரசித்தியாவும் அதோட இன்னொரு அடிஷ்னல் ரோமாவும் ஆடி இருக்கா. ஸோ இந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்றதான், சாரி இந்த பாட்டு எப்படி வந்திருக்குன்னு தான் இன்னைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள.
போலாம்.
பிரசித்தியா நல்லா டான்ஸ் ஆடினா போய் பார்க்கலாம்.
புஷ்பா படம் வந்து பல மாதங்கள் கழித்து வந்து இப்போ வந்து ரீல்ஸ் எடுக்க போறோம். அது நம்ம குட்டி தேவதை பெரிய தேவதை ரெண்டு பேரையும் காம்பினேஷன்ல சேர்த்து எடுக்க போறோம். பூஸ்ட் குடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். Boost
Boost is the secret of our energy அப்படின்னு பூஸ்ட் குடிச்சிட்டு இருக்காங்க. இதில் வேற சண்டை. இவன் இன்னும் ட்ரெஸ்ஸு மாத்தாம இருக்கா, ட்ரெஸ்ஸு லூஸாக இருக்கனால, சாரி டைட்டாக இருக்கனால லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கண்ணு புஷ்பானா என்ன கண்ணு, என்ன ஃபயரு? Wild fire. எப்படி டைலாக் பேசுது பாருங்க. பிரசித்தியாக்கு எக்ஸாம் முடிய போகுது நாலா நாளையோட. இவிஎஸ் சூப்பராக படிச்சிருக்காளாம். ஸ்டார் காட்டு, இன்னைக்கு பெரிய ஸ்டார் போட்டிருக்காங்களாம். அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த ஸ்டார் மேலே.
எப்பவுமே இவ்வளோ இவ்வளோ போடுவாங்க, இன்னைக்கு இவ்வளோ பெருசு போட்டுருக்காங்க.
இப்போ வந்து ஸ்டெப் ஹேர் ஸ்டைல் பிரசித்தியா வந்து ரோமாக் சீவ போகிறா.
இதுதான் ஸ்டெப் பை ஸ்டைலா?
ஆமாம், சரசு வந்து பிரசித்தியாவுக்கு சீவ போகிறா. இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் லூஸ் பண்ணியாச்சு. இதில் எக்ஸ்டென்ஷன் ஹேர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க, நிறையா வேலைகளும் இருக்குது. ஆனால் பிரசித்தியா பத்து நிமிஷத்தில் ஆடிடுவேன்னு சொல்லியிருக்கா. பார்ப்போம். Work work
one take மோரடி மட்டும் இல்லை, நான் ஒன் டேக்லேயே முடிச்சுப்பேன் நிஜமா.
one take okay, பார்க்கலாம். நல்லா ஆடுங்க. அதுக்குள்ளே நான் மெடிக்கல் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
ஓகே,
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, டான்ஸ் ரீக்ரியேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, பிரசித்தியா டான்ஸ் சீக்கிரம் ஆடிடுவோம். ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கான திங்ஸு மேக்கப்பு என்ன பண்ணுறதுன்ற பிளானு சடனாக முடிவு பண்ணுவோம். ட்ரெஸ் என்னன்றது ஆல்ரெடி வந்து இருக்கிறதெல்லாம் தேடி பிடிச்சி சூஸ் பண்ணிடுவோம். அதில் எவ்வளோ தூரத்துக்கு மேட்ச் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மேட்ச் பண்ணுவோம். நம்ம கேமராமேனு மேக்கப் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு சரசு மேக்கப் போட்டு நான் கேமரா எடுக்கிறதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதை வச்சு நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணிடுவோம். ப்ரொடக்ஷன் பிரசித்தா சீக்கிரம் டான்ஸ் ஆடிடுவா. போஸ்ட் ப்ரொடக்ஷன் நம்ம சீக்கிரம் எடிட் பண்ணிடுவோம். பட் அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கான டைம் தான் ரொம்ப கஷ்டங்க. கரெக்டாக பிளான் பண்ணி பிரசித்தியாவை பர்ஃபெக்டாக அதை சிங்க் பண்ணி ஆட வைக்கணும். இன்னைக்கு வந்து சரசு ரெடி பண்ணிட்டு இருக்கா, முடிச்சிருவா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஆட ஸ்டார்ட் பண்ணலாம். அக்கா ஸ்ரீவள்ளி ரெடி ஆகிட்டு போயிட்டாங்க. இப்போ தங்கச்சி ஸ்ரீவள்ளி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து புஷ்பா டூ, அதனால ரெண்டு Rashmika, ரெண்டு ஸ்ரீவள்ளி, ரெண்டு ஃபயரு, வைல்டு ஃபயர் டான்ஸு.
இது அவங்க கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க இப்படி இப்படின்னு டூ காட்டினாங்க, நாங்க இப்படி டூ காட்டுறோம்.
ஆமாம், ஐயையோ, கையை சூப்பிட்டா பனியன் எடுத்து அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு.
எப்படி ஆறரை மணிக்கே தூக்கம் வருதா?
ஆமா, மதியானம் தூங்கல, கையெடு எல்லாம் சிரிப்பாங்க. அப்புறம் அப்புறம் எத்து பள்ளி ஆயிருவ.
ஸ்ரீவல்லி நீ ஆடுறியா இல்லையா ஸ்ரீவல்லி?
உனக்கு ஹேர் எக்ஸ்டென்ஷனா?
ஆமா, ரோமாக்கு ஒரு குட்டி இது இருந்துச்சு, அவளுக்கு மட்டும் போடுறியான்னு கேட்டா சரி உனக்கும் போட்டு விடுறேன்னு பேருக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன்.
குட்டி ஜண்டா ஜண்டா.
ஜோட்டோ
அவ பண்றதெல்லாம் நீயும் பண்ணுவியா?
ஆமா, எனக்கு எனக்கு வந்து எனக்கு மணி வேணும்.
என்ன ஆமா,
படே மணி
பெரிய முடி உனக்கு ஆல்ரெடி இருக்குல்ல, வைப்பாங்கல்ல.
வைக்கிற வைக்கிற வைக்கிற.
ஒழுங்கா டான்ஸ் ஆடிடுவியா?
ஆயிரம்
ஆட தெரியுமா புஷ்பா?
புஷ்பா பண்ண தெரியும்.
புஷ்பா என்ன பண்ணுவான்?
படாத்.
அதோட இவ கேர்ள் அவங்க அக்கா பாயா இருக்கணுமா, அவளும் ஸ்ரீவல்லினா ஒத்துக்க மாட்டாளாம்.
ஒத்துக்க மாட்டியா? அவ தான் ஸ்ரீவள்ளி.
இந்த ரோமா அதை பிடிச்சிக்கோ தலை
இத்தனைக்கும் ஃபஸ்ட்டு ரோமா தான் ரெடி ஆனா, ஆனால் நான் தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆனேன்.
கம்ப்ளீட்டாக இப்போ நீ ரெடி டான்ஸ் ஆடுறதுக்கு.
ஆமாம், இதுதான் என்னோட ஹேர் ஸ்டைல்.
ஓகே,
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சரசு வந்து சூப்பராக ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டாங்க. அதுக்கான தலையில் சுற்றி சுற்றி எதாவது வச்சுருக்காங்க, பூவை சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. காலில் வந்து காதில் வந்து ஜிமிக்கி போட்டிருக்காங்க.
ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி.
அந்த பாட்டு காட்ட போகிறேன்.
இல்லை இல்லை இல்லை,
மல்லிகை ஏதோ ஸ்டெப் ஆடி காட்டு.
மல்லிகை மல்லிகை
இப்போ நல்லா ஆடுவா. டேக் ஆடுறப்ப கரெக்டாக ஆடலாம்.
அதெல்லாம் இல்லை.
இங்கே திரும்புங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தோட போடுறேன்.
தோடு வலிக்கலையா?
நினைக்கல, கழுத்த மாட்டேன்.
கழட்ட மாட்டீங்களா? அழகா இருக்கீங்களே. எப்பப்பா ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக இருக்கு. நீங்கள் பூ வைக்கலையா?
இங்க வைக்க போறா.
இங்கே காட்டுங்க. அழகிய தேவதையை திரும்புங்க. ஆடி காட்டுங்க. நீங்க
இங்க வா ஸ்ரீவல்லி.
ஸ்ரீவலி ஆடி காட்டுங்க. ஸ்ரீவலி தனியானா கூட அவளை ஆட வச்சானா அவளோட சேர்ந்தானா ஆடுறா நிற்கிறான்னு இவ ஆடுறது நடுவில் எத்தனை வாட்டி ஆட்டியே கிடக்க போறான்னு தெரியல. ஆடி காட்டுங்க மேடம்.
ம்
பாடு.
மல்லிகை மல்லிகை அம்புகள்
அக்கல பக்கல ஓ சக்கல மக்கல ஓ.
ஐயா
சரி போய் கிளம்பிட்டு வந்து ஆடுங்க.
அங்கே பொங்கல் அங்கே அக்கல் திக்கல.
இங்க நின்னு ஆடு. இப்போ வந்து பிராக்டிஸ் செஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready, one two three start. One two three four five six seven eight. One two three four five six seven eight. One two three four five six seven eight.
இந்த பிள்ளை பார்த்து செய்யு,
One two three four Five six seven eight.
இந்த பிள்ளை பார்த்து செய்ய, அது
அம்மா
ஆ ரெடியா?
பிரசித்தியா இந்த பாட்டை லாஸ்ட் ஒன் வீக்காகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா தனியாக. அதனால் ஃபஸ்ட் டேக்லேயே அவள் ஆடிடுவேன்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னான். சொன்ன மாதிரியே சரஸ் ஒரு டைம் ரிஹர்சல் பண்ணதுக்கப்புறம் பக்காவாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. இதில் என்ன பெரிய டாஸ்க்னா இவளை கூட தனியாக ஆட வச்சிடலாங்க. ஆனால் ரோமா கூட ஆடுறப்ப ரோமா இவ ஆடினா அம்மா இவ ஆடுறா பாருங்க, என்னை விட்டுட்டு ஆடுறா பாருங்கன்னு சடனாக சடனாக நின்றுவா. அவளை வச்சு எப்படி ஆட போகிறோன்றதான் டாஸ்க். இந்த பாட்டு செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பீஸ் மட்டும் தான் நாங்கள் ஆடலான்னு சொல்லி பிளான் பண்ணி கரெக்டாக அந்த பாட்டுக்கு ஆட வச்சோம். சூப்பராக ஆடி பிரசித்தியாக முடிச்சிட்டா. கடைசியாக அந்த புஷ்பா மூவோட இப்போ ரோமாவோட ஆட்டம் வெறித்தனமாக ஆரம்பம்.
பத்துருவோமே. மியூசிக் மியூசிக்.
ரோமா சத்தத்தை பார்த்தீங்களா? ஆள் தான் சின்னது, ஆனால் சண்டை போடுறப்ப செமையாக சண்டை போடுவா பிரசித்தியாவோட. போட்டி வேற, நான் சூப்பராக ஆடுறடா நீ சூப்பராக ஆடுறியான்னு டக்குன்னு அவன் பாட்டு போட்டோன்னா மூமெண்ட்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. என்னம்மா ஆடுறா. கோல்டன் ஸ்பேரோக்கு ரெண்டு பேரும் சூப்பராக ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி இந்த டைமும் ஆடினா பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவள் வேகமாக ஆடுவா, ரோமா அதுலேயே வந்து மைல்டாக ஆடுவா. ஆனால் எல்லா ஸ்டெப்ஸையும் கரெக்டாக ஞாபகம் வச்சு போடுவா. பட் ஃபினிஷ் இருக்கா சின்ன குழந்தைனால. இன்னும் ஃபியூச்சரில் ஆட ஆட நல்லா பழக்கிவா. ரெண்டு பேரும் பயங்கரமாக ஆடினாங்க. இது ஃபுல் வீடியோ வந்து மியூசிக் காப்பிரைட்ஸ்னால போட முடியாது, நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இவங்களும் புஷ்பா மூவோட முடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும்.
The next day.
Good morning, happy Friday partners. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தியாக்கு லீவு. நாளைக்கு ஃபைனல் எக்ஸாம், இவிஎஸ் எக்ஸாமு. நேற்று வந்து மேக்ஸ் சூப்பராக பண்ணியிருக்கேன்ப்பா பாருங்கள், சென்டம் வாங்கிடுவேன், அப்படி இல்லைன்னா ஒரு நாலஞ்சு தப்பு தான் இருக்கும், நல்ல மார்க்ஸ் எடுப்பேன்னு சொல்லி அஷ்யூர் பண்ணியிருக்கா. அதனால் நேற்று வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு செமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அம்மா பொண்ணு எல்லாம் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. படம் பார்த்துட்டு இருந்தாங்க, சின்சன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் லேட்டாக தான் தூங்கினாங்க, எந்திரிக்க லேட்டாகும். எந்திரிச்சு முடிச்சோன்னா பிரசித்தி ஆல்ரெடி படிச்சிட்டால கொஞ்சம் ரிவிஷன் தான் இருக்கும். அதுவும் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் பண்ணுவாங்க. அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் எந்திரிப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்குள்ளே சீக்கிரம் எழுந்திரிச்சு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இப்போ வயலூர் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும், மோர் தென் that இருக்காது. ஸோ போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இங்கேருந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுவோம், ஆதார் ஐடி மாற்றணும், அப்புறம் கேஸ் பில் மாற்றுறதுலாம் நிறைய வேலைகள் இருக்கிறனால வந்து அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். சீக்கிரமே நான் இங்கே ரீச் ஆகிட்டேன். ஜென்ரலாக வயலூர் ரோட்டில் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து டிராஃபிக் கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி கோயிலில் வந்து இன்னும் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் வந்து என்ட்ரன்ஸ் லாஸ்ட் டைம் அந்த பக்கம் இருந்துச்சு. நானும் சரஸ் வந்தப்போ இந்த பக்கம் மாற்றுறாங்க. இப்போ திருப்பி இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் புதுசாக இருக்கும் போல் அங்கே மாற்றிருக்காங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸில் தான் இன்றைக்கி சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். வேலை வந்து பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. போய் சாமி கும்பிட்டு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். தப்பாக சொல்லிட்டேன். ஆக்சுவலாக வண்டி இங்கே நிறுத்தினா இந்த என்ட்ரன்ஸ்லேயே வரலாம், அந்த என்ட்ரன்ஸ்லேயே வரலாம். மெயின் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. சாமி கும்பிட்டேன். இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். Good morning Roma.
Good morning.
இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிருக்கிறீங்க, டைம் என்ன இப்போ?
ஒரு மணி.
ரோமா என்ன டைமு?
சண்டே.
ஆ
One, uh,
Sunday மண்டேல என்ன டைமு?
fifteen,
மணி என்ன?
eighteen, eighteen.
ஏதோ உளறிட்டு இருக்கா. எயிட்டீன் எயிட்டீன்லாம் மணி கிடையாது. ரெண்டு பேரும் காலையில் எந்திரிச்சு மில்க் வித் சாக்கோஸ் சாப்பிட்டுக்கிட்டே நேற்று நைட்டு பார்த்த சின்சானு திருப்பி பார்த்துட்டு இருக்காங்க.
அதே சின்சான் பார்க்கல, வேற எபிசோட் பார்த்து.
ஆ சீக்கிரம் பாருங்க, படிக்கணும். சரசு ஹாய், என்ன பண்ற?
ஹாய், நூடுல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நூடுல்ஸ் அது வந்து ஏதோ இருக்காம கேரட்டு இதெல்லாம் போட்டு தான் செய்வியா?
ஆமா, இப்போ கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு ஃபைபர் ஆட் ஆகும்ல, நல்லா இருக்கும்.
அடேங்கப்பா, டைம் என்ன தெரியுமா? இப்பதான் உன் பொண்ணுகிட்ட கேட்டு வந்தேன்.
மதியானம் ஒரு மணி.
மதியம் ஆ ஒரு மணிக்கு ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோட நாலஞ்சு கொரியர் வந்துச்சு. அதெல்லாம் பிரித்து பார்த்துட்டு இப்போதான் ரெண்டு பேரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க.
இதெல்லாம் வாழ்க்கை.
இதுதான் வாழ்க்கை, ஜாலியான வாழ்க்கை. Enjoy the life.
யா,
நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. நானும் எங்கள் அம்மா தான் உங்கள்ட்ட மாட்டிட்டு கஷ்டப்படுறோம்.
ஏன் என்ன
சீக்கிரம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டே இருக்கும்ல, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு.
ஜாலியா பேசிட்டு இருங்க. உங்க அம்மா கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்காக நாங்க வழி விடுறோம்.
சரி, மகிழ்ச்சி. வழி விடுங்க, வழி விடுங்க. இன்னைக்கு மதியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலான்னாங்க. நான் வந்து பருப்பரிசி சாதம் செய்யலான்னு. பிரசித்தியா தக்காளி சாதம் கேட்டதுனால எங்கள் அம்மா சடனாக பிளானை மாற்றி தக்காளி சாதம் மீல் மேக்கர் போட்டு மீல் மேக்கர் பிரியாணி மாதிரி, அதாவது பிரிஞ்சி, அதானே பிரிஞ்சின்னு தான் சொல்லுவாங்க, அது மாதிரி செய்யலான்னு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி பண்ணுவாங்க டக்கு டக்குன்னு. ஸோ அதுக்கான ஒர்க் தான் போயிட்டுருக்கு. பிரியாணிக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸ் வந்து ஊற வச்சுருக்காங்க. இது எவ்வளோ நேரம் மம்மி ஊறணும்?
அவ்வளோதான், எடுத்து வச்சிடணும் ரெண்டு நிமிஷம்.
அவ்வளோதான் ஊறினதே, அவ்வளோதானா?
அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போட்டோன்னே எடுத்து வச்சுட்டு சமையல் பண்ணுவோம்.
அவ்வளோதான் போல். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான்.
டைம் வேணால் பாரு, எவ்வளோ நேரம்னு, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாரு.
பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. மசாலா அஞ்சு நிமிஷத்தில் கட கட கடன்னு எல்லாம் வெந்துச்சு. மசாலா ஊற்றி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ அரிசி போட்டால் ஜம் ஜம்னு ரெடி ஆயிரும். பிள்ளைங்களாம் குளிச்சிட்டு இருக்கு. வந்தோன்னே சுட சுட சூப்பராக சாப்பிடுவாங்க. அரிசியை போட்டுருக்காங்க பாருங்க. ரோமா ஹாப்பியா? மம்மி என்ன செஞ்சுருக்காங்க?
Biryani.
Biryani. என் பொண்ணு வெஜிடேரியன்னால பிரியாணி ஸ்மெல்லு வந்தாலே ஹாப்பி ஆயிடுறா.
நீங்க வெஜிடேரியன் உடனே நம்மளாம் மாறிட்டோம்னு நினைச்சிருக்காங்க.
நம்ம விரதத்தில் இருக்கோம், ஃபாஸ்டிங், அதனால வந்து வெஜிடேரியனு.
அதுதான் சார்.
ரோமா நல்லா இருக்கா? சுட சுட சூப்பராக சாப்பிட்றப்ப வேற மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கு?
இல்லை என்ன ஹைலைட் தெரியுமா சரசு? மம்மி ஒரு டெக்னிக் சொன்னாங்க. அன்னைக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு செஞ்சாங்களா ஒரு மசாலா, அந்த மசாலா அதில் ஆட் பண்ணுறாங்களாம்.
ம். ஓ, அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்களா?
ஆ அதனால வந்து இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது.
இப்போ வீடியோ.
இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து சரசு மிச்சர், எனக்கு கொஞ்சம் மிச்சர் வை, பிரசித்தியாக்கு வை. ஆனால் இதில் என்ன ஹைலைட் தெரியுமா?
ம்.
நல்லா இருக்கும், பத்தாது.
ஏய் போதும், அவ்வளோதான். அதுக்கு
பிரசித்தியா வந்து ரொம்ப நாளாக டான்ஸுக்கு ஒரு ஷூ கேட்டுட்டு இருந்தா. ஆல்ரெடி நம்ம ஹெச்என்எம்ல வந்து பிரபுதேவா டான்ஸ் ஆடினப்போ வாங்கின ஷூ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இங்கே லோக்கலில் ஷூ கேட்டோம், பூமா, அடிடாஸ், நைக் எதுலேயுமே ஷூ கிடைக்கலன்னு ஆன்லைனில் ஒரு பூமா ஷூ அவங்க அம்மா ஆசை ஆசையாக ஆர்டர் போட்டாங்க. ஆனால் அந்த ஷூ பாருங்க சூப்பராக இருந்துச்சு.
பட் பத்த மாட்டேங்குது.
ஆனா பத்த மாட்டேங்குது.
வேற ஆர்டர் போட்டியா?
ஆமா, மாத்திருக்கேன் சைஸு.
சைஸ் மாற்றி இதே ஷூவா?
ஷூவை காட்டுங்க.
அம்மா
இதே ஷூ தான். இல்ல இல்ல, ரெட்டுலயே வேற க- இது மாடல்.
என்ன பிராண்டு?
பூமா.
பூமாலே வேற மாடலு. ஸோ ஷூ சூப்பராக இருக்கு. பிரசித்தி ஹாப்பியா? ரோமா
எப்ப போனோம்
கிறிஸ்மஸ் ட்ரெஸ் வந்துரும்.
என்ன கண்ணு வேணும் உனக்கு?
கிறிஸ்மஸ் டே.
ஏங்க மூஞ்ச வர ரோமா வந்து நவரசத்தையும் மூஞ்சில காட்டுது. இங்க பாருங்க அக்காடு.
ரிட்டர்ன் வேற அவங்க அப்பா போட போறாரு. எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு டப்பால் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கா ஒரு நாள் வந்து ரிட்டர்ன் போட்டுடலான்னு இருக்கேன். சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்களெல்லாம் ரிட்டர்ன் போட்டுருவோம்.
ரிட்டர்ன் போடாதீங்க என் பொண்ணு.
இல்லை போட்டுடலாங்க.
இது என் பொம்மை,
அது அஞ்சு ரூபா பண்ணு, அதை தூக்கி போட்டுடலாம் ரிட்டர்னு.
நான் கொடுக்க மாட்டேன்.
அம்மா அக்காவுக்கு பத்து மாட்டேங்குதுமா இந்த சரப்பு வச்சேன்.
சரி ரொம்ப
இங்கே பார்த்தீங்களா, அண்ணன் எப்போ காலியாவான் தின்ன கிடைக்கும்ன்ற பழமொழி இந்த ரோமாக்கு தான். வாயை பாருங்க, உனக்கு பத்துமா?
பழமொழியா? பத்து.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வர இருக்கு. சரஸ் எங்கே ரெடியாக இருக்கா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சரசு சேலை கட்டுறதே ஒரு அபூர்வமான விஷயம்.
நான் வேற அதிசயமா சேலை கட்டியிருக்கேன்னா, நான் பாட்டுக்கு அங்கே செப்ரா பட்டி மாதிரி உட்காந்து என் வீட்டுக்காரர் இழுத்து வா வீடியோ எடுக்கலாம்னு கூப்பிட்டாரு.
இப்போ ஒரு ஷூட் இருக்கு, அதனால வந்து சரசு சேலை கட்டி ரெடியாக இருக்கா.
தான், வேற ஒண்ணுமே இல்லை.
வேற என்ன விஷயம்? ஸோ அடுத்தது கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, பிரசனா பிரசித்தியா பிரசனான்னு என் தம்பி பேர் வந்துச்சு பாருங்க, பிரசித்தியாக்கு லீவ் வரப்போகுது. ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கணும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye bye, love you all partners. It's me Vijay, love you.
Vijay.